உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இணையதளத்தின் வழியாக இயேசு பிறந்த இந்நாளில் உங்கள் அனைவருக்கும் அமைதி உண்டாகுக. இன்றைய நாளில் இணையதளத்தின் வழியாக மனு உருவான மாபெரும் விழா டிசம்பர் 25. படைத்தார் படைப்பை மனுவுக்காக, மனுவை படைத்தார் தன்னை வணங்க என்பது பொது மரபு. யூத கிறிஸ்துவ மரபும் இதுவே என்பதால் மீட்பின் வரலாற்றை காணும்போது படைக்கின்றவரின் பரிவும் பாசமும் இரக்கமும் கருணையும் எல்லையை கடந்திருப்பதை தனது திருவாக்கை மனித உருவில் அளித்ததைத்தான் மனு உருவான மாபெரும் விழாவாக உலகம், திரு அவை, பிற மறையினர் கொண்டாடுகின்றனர். மீட்பின் வரலாற்றை காணும்போது படைக்கின்றவரின் பரிவும் பாசமும் இரக்கமும் கருணையும் எல்லையை கடந்து இருப்பதை தனது திருவாக்கை மனித உருவில் அளித்ததைத்தான் மனு உருவான மாபெரும் விழாவாக உலகம், திரு அவை, பிற மறையினர் கொண்டாடுகின்றனர். இறைவனுடைய நிகழ்வை கடந்த காலத்தில் வருங்காலத்தில் என்று கணக்கிடாமல் என்றும் நிகழ்காலத்தில் அவருடைய தொடர் மனு உருவாவதை என்று உணர்ந்து பொருள்மிகு அருள்வாழ்வை அன்றாடம் அனைவரிடத்திலும் மலர வைக்க முயல்வோம், மன்றாடுவோம். நேற்று, இன்று, நாளை படைக்கப்படுவது எல்லாம் காலத்தின் சிறைக்குள் அகப்பட்டு கொள்கிறது. படைக்கின்றவர் மட்டும் நித்தியத்தின் நிலைப்பாட்டில் நிற்கின்றார். காலத்தையும் நித்தியத்தையும் இணைத்து நாம் வாழ இயலும். உடல் காலத்திற்கு உட்பட்டது, உயிர் நித்தியத்திற்கும் உட்பட்டது. உடல் வாழ்வை பெரிதாக்கி உயிர் வாழ்வை ஓரங்கட்டினால் அது வாழ்வுக்கு அழைத்து செல்லாது.
உயிர் வாழ்வை முன்வைத்து உடல் வாழ்வை பின் வைத்தால் காலமும் நித்தியமும் நம்மில் இணைய வாய்ப்பு உண்டு. இத்தகைய சோதனையை வெல்வதற்கு வேண்டிய வழியைத்தான் இறைவன் இயேசுவில் நமக்கு வகுத்து வழங்குகிறார். இயேசு காலத்திற்கு உட்பட்டவர், கிறிஸ்து நித்தியத்திற்கு உட்பட்டவர். எப்படி? இயேசு காலத்திற்கு உட்பட்டவர், கிறிஸ்து நித்தியத்திற்கு உட்பட்டவர். இரு நிலைகளையும் இணைத்து இன்றும் உயிர்த்த ஆண்டவராக விண்ணிலும் இருக்கின்றார். வரலாற்றையும் மரபொருளையும் அறிவோடும் நம்பிக்கையோடும் இணைத்து உணருவோம். ஆவியினால் இயக்கப்படுகின்றவர்கள் காலத்தையும் நித்தியத்தையும் இணைத்து வாழ இயலும், புரிந்து கொள்ள முடியும். கடவுளின் திருவுடல். கடவுளுக்கு பெயர் வடிவமில்லாத பரம்பொருள். அதோடு எல்லா பெயரிலும் உருவத்திலும் குடிக்கொள்ளும் கடவுள் அவர். படைப்பு முழுவதும் கடவுளின் உடல் என்ற பொதுவாக நாம் புரிந்து ஏற்றுக்கொள்ள முடியும். படைப்பை மதிக்கின்றவர்கள் கடவுளை மதிக்கின்றனர். கடவுளை மதிக்கின்றவர்கள் படைப்பை மதிக்கின்றனர். பலவீனங்கள் இருப்பினும் நம்பிக்கை இல்லாமல் இல்லை. இந்தியாவின் வேத காலத்தில் கடவுளை படைப்பில் நம் முன்னோர்கள் உணர்ந்து வழிபட ஆரம்பித்து இன்றும் அந்த வழிபாடு தொடர்கிறது. கிறிஸ்துவ மறையிலும் இத்தகைய நம்பிக்கை இருப்பதால் நாம் இந்திய கிறிஸ்துவர்களாய் இயேசுவில் நிறைவான சாட்சிகளாய் இந்நாட்டில் வாழ்வது எவ்வளவு பொருத்தமானது. மனித குலத்தின் பேராசையில் இன்று படைப்பு படும் பாடுகளை நாம் நன்கு அறிவோம். இதனால் நமது கடவுள் நம்பிக்கையும் கேள்விக்குள்ளாகிறது. இந்நிலையைத்தான் இன்றைய உலகமும் திரு அவையும் சரி செய்து சமன்படுத்த முயல்கிறது. படைப்பை அன்பு செய்வோம். படைக்கின்றவரை அளவில்லாமல் அனுபவிப்பதை மாற்றிடாது வாழ்வை வாழ முற்படுவோம். படைப்பை அனுபவிப்போம். படைக்கின்றவரை அளவில்லாமலும் அனுபவிப்பதை மாற்றிடாது வாழ முயல்வோம். மனு உடல் கடவுளின் சாயலை மனுக்குலத்தில் பதிய வைத்து இரு உலகின் ஓவியமாக மனித இனம் மலர்ந்து வருகிறது.
வாக்கினால் தான் எல்லாம் படைக்கப்படுவதால் வாக்கு மனித குலத்தில் தொடக்கத்திலிருந்து இயங்கி வருகிறது என்பதை அனைவரும் உணர்வது நல்லது. மீண்டுமாக, வாக்கு மனித குலத்தில் தொடக்கத்தில் இருந்து இயங்கி வருகிறார் என்பதை அனைவரும் உணர்வது நல்லது. மனு உடலை வாக்கின் உடல் என்று ஏற்பதில் தயக்கமில்லை. படைப்பு தனக்குள் இருக்கும் சுதந்திரத்தை உணர இயலாது. ஆனால் மனித குலத்திற்கு அத்தகைய பகுத்தறியும் தன்மையை கொடுத்து கடவுளின் சாயலையும் படைப்பின் ஆற்றலையும் இணைத்து நம்மில் கடவுள் வளர்ந்து வருகிறார், வளர்த்து வருகிறோம். இவ்வுண்மையை மனித குலம் உணர்ந்து ஒன்றித்து இறைவனால் எவ்வளவோ முயன்றும் முழுமையை அடையாது கடவுள் தனது மகனை நமது ஊனுடலை ஏற்க கையளிக்கின்றார் என்பதையும் ஆழ்ந்து உணர்வோம். படைப்பிலும் மனு உடலிலும் ஆவி, மூவொரு இறைவனின் மூன்றாவது ஆள் ஆவி, மெய்மையின் உணர்வு ஆவியின் வெளிப்பாடு. எனவே தான் படைப்பிலும் மனித குலத்திலும் தூய ஆவியானவர் வடிவமில்லா வடிவமாக பிரசன்னமாய் இருக்கின்றார். ஆண்டவருடைய ஆற்றலை காண முடியாது, அதை மறுக்கவும் முடியாது. இவ்வாறு அனைத்திலும் அனைவரிலும் இறையாற்றல் ஆவியாக இருந்து வருகிறது. அந்த ஆவியின் வடிவம்தான் நாம் காணும் படைப்பு, நாம் காணும் மனித குலம். இத்தகைய வியப்பான படைப்பை நாம் முழுமையாக சுவைத்து அனுபவிக்க அன்றாடம் அழைக்கப்படுகிறோம். இத்தகைய மனநிலையோடு இருப்பவர் சொற்ப பேர்தான். மிகுதியானோர் இத்தகைய உணர்வின்றி இருப்பதை இன்றும் கண்டு வருகின்றோம். வாக்கு மனித உருவாகின்றார். இயேசுவின் பிறப்பு, இறப்பு, உயிர்ப்பு என்னும் நிகழ்வுகளை கடந்த காலத்தின் காரியங்கள் என்று எளிதாக நம்புகின்றோம். ஆனால் கடவுளுக்கு இயேசுவுக்கு என்றும் இன்று தான் உண்டு. கடவுள் இயேசு, ஆவி என மூவரும் நம்மோடு என்றும் இருக்கின்றனர். அவர்களை பற்றிய நினைவு உணர்வு, பிரசன்ன உணர்வு, வழிபாட்டு உணர்வு தான் நம்மில் நாளும் வளர வேண்டும்.
கடவுளின் முப்பணியும் படைப்பு, மீட்பு, புனிதம் என்பது ஒரு இடைவிடா தொடர் நிகழ்வாகும், பராமரிப்பாகும். ஒவ்வொரு உயிரும் பிறக்கின்ற போது அதில் இயேசு மனு உருவாகி வெளிப்படுகின்றார். மீண்டுமாக ஒவ்வொரு உயிரும் பிறக்கும் போது அதில் இயேசு மனு உருவாகி வெளிப்படுகின்றார். இயேசுவின் பிறப்பு, வளர்ப்பு, துன்பங்கள், இறப்பு, உயிர்ப்பு எல்லாம் நம் மனித குல வாழ்வோடு இரண்டர கலந்து விட்டதால் இவை இன்றும் என்றும் தொடர்கின்றது என்ற விழிப்புணர்வு நமக்கு தேவைப்படுகிறது. இதற்காகவே நம் வாழ்வில் பல்வேறு பொது நிகழ்வுகள், சிறப்பு நிகழ்வுகள், விழாக்கள், வழிபாடுகள் இடம்பெறுகின்றன. மக்களும் பொதுவாக அருள் வாழ்வு காரியங்களுக்கு அல்லது ஞான காரியங்களுக்கு ஆவலோடு செல்கின்றனர், பயன் பெறுகின்றனர், வளர்ந்து சான்று பகர்கின்றனர். அன்பு பணியை தங்களிலும் மற்றவர்களிலும் குறிப்பாக ஏழைகளிலும் மேற்கொள்வது பெருமைக்குரியதாகும். இயேசுவோடு இயேசுவை போல நாமும் அனைவரும் அன்போடு வாழ அழைக்கப்படுகிறோம். நாம் எவ்வளவுக்கு இந்த அழைப்புக்கு முழு மனதோடு பதில் தருகின்றோமோ அந்த அளவுக்கு அதற்கு மேலும் கடவுள் அருள்மழை பொழிவார், அருள் புரிவார். நம்மை விட்டு ஒருபோதும் பிரிய முடியாது, பிரியவும் மாட்டார். எவ்வளவுக்கு நாம் அவரை மறக்கின்றோமோ அவ்வளவுக்கும் நம்மை இழந்து விடாமல் இருக்க நம்மை அன்பு செய்து ஆதரிப்பார் என்று நம்பிக்கை கொள்வோம். ஒரு நாள் விழா அல்லது ஒரு விழா நவல் நாள் அல்லது அவ்வப்போது என்று நேரங்களை அவருக்கு ஒதுக்கி எஞ்சிய நேரத்தில் நமது சௌகரியத்திலும் சுயநலத்திலும் வாழ்வை வீணாக்காமல் எப்போதும் அவரில் வாழ, அவரில் இருக்க, அவரால் இயங்க நம்மை நாம் ஜெபத்தின் வழியாக பயிற்றுவித்துக் கொள்ள வேண்டும். அமைதி ஜெபந்தான் மிகவும் தேவையானது, பயன்மிக்கது என்று திரு அவை நம்மை வழி நடத்துகிறது. சுய அனுபவம், இயேசு அனுபவம் இரண்டும் நமக்கு உயிர் நாடிகளைப் போல அமைய விழாக்கள், பெருவிழாக்கள் பயன்படுவதாக. தினமும் முழு இயேசு கிறிஸ்துவை வாழ கடவுள் மனித குலத்தின் மீதும் திரு அவையின் மீதும் நம் ஒவ்வொருவர் மேலும் என்றும் அருள் பொழிவதை சுவைப்போம், பகிர்வோம், சான்று பகிர்வோம்.
மனு உருவான குழந்தை பாலன் இயேசு நம்மை நிறைவாக தமது பிஞ்சு கரங்களால் நம்மை தொட்டு ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.